ஓம் சாந்தி. अशरीरी व विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जितना अव्यक्त लाइट रूप में स्थित होंगे, उतना शरीर से परे का अभ्यास होने के कारण यदि 2-4 मिनट भी अशरीरी बन जाएंगे तो मानो जैसे कि 4 घंटे का आराम कर लिया. எந்த அளவிற்கு அவ்யக்த லைட் ரூபத்தில் நிலைத்திருப்பீர்களோ அந்த அளவிற்கு உடலிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பயிற்சியினால் பின்னர் 2 முதல் 4 நிமிடங்கள் கூட அசரீரியாகி விடுவீர்களானால் 4 மணி நேரங்கள் உறங்கிய அந்த ஓய்வின் அனுபவம் ஏற்படும். ऐसा समय आएगा जो नींद के बजाय 4-5 मिनट अशरीरी बन जाएंगे और शरीर को आराम मिल जाएगा. அப்படிப்பட்ட காலம் வரும். உறக்கத்திற்கு பதிலாக 4-5 நிமிடங்கள் கூட அசரீரி ஆகிவிட்டீர்கள் என்றால் உடலிற்கு ஓய்வு கிடைத்துவிடும். लाइट स्वरूप के स्मृति को मजबूत करने से हिसाब किताब चुकतो करने में भी लाइट रूप हो जाएंगे. லைட் சொரூபத்தின் நினைவினை உறுதிப்படுத்தி விடுவீர்கள் என்றால் உங்களது கர்மங்களின் கணக்கு வழக்கை முடிக்கக்கூடிய விஷயத்திலும் லைட்டாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.